ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சீனு மாயா கதிர் தனா ரெண்டு ஜோடிக்குமே நல்லபடியாக தாலி பிரித்து கோக்குற சடங்கு முடிச்சிடுது. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகியை வந்து ரமணி பாட்டி ரகுராம் பக்கத்தில் போய் நிற்க சொல்கிறாங்க. பசங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா தனாவும் கதிரும் ஆசீர்வாதம் வாங்கலான்னு போகிறாங்க. உடனே ரகுராம் வந்து விலகி நிற்கிறாங்க. என்னப்பா விலகி நிற்கிற அப்படின்னதும் நம்ம கதிரும் தனாவும் காலில் விழும்போது தனாவை மட்டும் ஆசீர்வதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மாயாவும் சீனுவும் வராங்க. எங்க நீங்கள் வராமல் போயிடுவீங்களோ, உங்கள் ஆசீர்வாதம் கிடைக்காம போயிடுமோன்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் பெரியப்பா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கலான்னு வரும்போதோ நம்ம ரகுராம் வந்து விலகிக்கிறாங்க. நான் என் பொண்ணு மட்டும்தான் ஆசீர்வாதம் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் மாயா உடைஞ்சு போயிடுறாங்க. ஏய் உன்னால தாண்டி மாமா என்னையும் ஆசீர்வதிக்காம போறாரு அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு சீனுவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி மாயாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா என்னங்க இது, ஆமா உங்க புள்ள அப்படி எங்க தான் போயிட்டான், நாம தான் அசிங்கப்பட்டு தான் அந்த ஊர் தலைவர்கள் முன்னாடி அப்படின்னு லிங்கம் வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வராங்க. டேய் எங்கடா போனேன் என் தம்பி, உங்களை நம்பி எவ்வளவு பெரிய பொறுப்பு ஒப்படைச்சோம், ரெண்டு பேருமே இல்லாம போயிட்டீங்க, ஆமா அப்படி எங்க தான் போனீங்க அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்கு ஒரு அர்ஜென்ட்டுப்பா அதான் போக வேண்டியது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதும் புவனேஸ்வரி அவங்க அடிக்கிறாங்க கார்த்திக்கை. என்ன காரியம் என்ன பண்ணி வச்சிருக்க, உன்னை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சா இப்படித்தான் பண்ணிட்டு இருப்பியா, நான் அசிங்கப்பட்டு போயிட்டேன், அந்த ரகுராம் குடும்பம் சந்தோஷத்துல மிதக்குது, ஏண்டா இப்படி பண்ண அப்படின்னு அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க. சரி விடுமா பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன் வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மாயா விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா மாயாவோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் வராங்க. ஏய் வாங்கடி அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மணி வந்து அவங்கள இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. சரி என்ன விஷயமாமா வந்திருக்கீங்க அப்படின்னதும், இல்லை இவங்க ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு வச்சு கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலான்னு இருந்தோம், அது முடியாம போச்சு, அதான் வீட்டில் வச்சு கேக் கட் பண்ணலான்னு வந்திருக்கோம் அப்படின்னதும், ஆ சரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து எல்லாரையும் உள்ள கூப்பிடுறாங்க. ஆமா இது ஒண்ணுதான் குறைச்சல், முறைப்படி கல்யாணம் நடந்தாலும் பரவாயில்ல, இந்த கேக் வெட்டுறதெல்லாம் அவசியமா அப்படின்னதும் பத்மா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு மணி வந்து நம்ம பத்மாவை திட்டிடுறாங்க. அப்படின்னு பார்த்து ரமணி பாட்டியும் வந்துடுறாங்க. அதே டைம் வந்து நம்ம தனா மாயா கிட்ட வந்து நலம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க கேக்கெல்லாம் கட் பண்ண போறோம் வாங்கடி அப்படின்னதும், அதெல்லாம் எதுக்குடி, இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு தனா சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி புதுசா கல்யாணமான ஜோடி கேக்கெல்லாம் கட் பண்ணி என்ஜாய் பண்ண வேணாமா அப்படின்னு போதும் ரகுராம் வராங்க. வாப்பா ரகுராம், இது நம்ம தனா மாயா காலேஜ் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸாம், அவங்க மாயா தனாவோட கல்யாணத்துக்கு கேக் கட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்காங்க அப்படின்னதும் என்னவோ பண்ணுங்க அப்படின்னுட்டு கதவை சாத்திடுறாங்க.
இதனால தானா நம்ம மாயா ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி சரி ஃபர்ஸ்ட் கேக் கட் பண்ணலாம், கதிர் தனா ரெண்டு பேரும் வந்து கட் பண்ணுங்க அப்படின்னதும் தனா வந்து செம காண்டாகிறாங்க. வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் கையை பிடிச்சி கேக் கட் பண்ணிடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விடுங்க அப்படின்னதும் தனாவுக்கு என்ன பண்றேன்னே புரியல, வேற வழி இல்லாம சாப்பிட்றாங்க. அதே மாதிரி கார்த்திக் தனாவும் வந்து கதிருக்கு ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா சீனு மாயாவை வர சொல்றாங்க. அவங்களும் நல்லபடியாக கேக் கட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ஓகேடி thanks, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு ஃப்ரெண்ட் நேராக தனாவை அழைச்சிட்டு வந்து சூப்பர் டி, பரவாயில்லையே உன் பேரை கொடுத்துட்டே அப்படின்னதும் என்னடி சொல்ற? ஆமா நீ மனசு மாறி இப்படி டோர்னமெண்ட்ல நடக்கிற பேட்மிண்டனுக்கு பேர் கொடுத்துட்டல அப்படின்னதும் என்னடி பேசிட்டு இருக்க, நான் தான் விளையாட மாட்டேன்னு சொன்னல, என்னடி சொல்ற, நீ மனசு மாறி தானே கொடுத்த அப்படின்னதும் உடனே நம்ம தனா வந்து நான் கொடுக்கலடி, உன் ஹஸ்பண்ட் தாண்டி சொன்னாரு அப்படின்னதும் டென்ஷன் ஆயிட்டு நேராக தனா போய் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் பண்ணல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு கதை சொல்றாங்க. நான் ஒன்றும் அதை கேட்கல, யாரு கேட்டு டோர்னமெண்ட்ல என்னோட பேரை வந்து கொடுத்தான் அப்படின்னதும் ஓஹோ அதுவா, இங்கே பாரு தனா, உன் லட்சியமே அதுதானே, கண்டிப்பா நீ வின் பண்ணுவ விளையாடு அப்படின்னதும் இங்கே பாரு என் வாழ்க்கையே போச்சு, இனி இதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, ஒழுங்கு மரியாதையா என் பேரை வந்து வெட்டிடு அப்படின்னதும் இங்கே பாரு தனா, நீ வின் பண்ணுவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ ஆசைப்பட்டது கிடைக்கணும், நீ ஆசைப்படுறது என்ன, உன் வாழ்க்கையை விட்டு நான் போகணும், என்ன உனக்கு பிடிக்காது, இது எல்லாமே நடக்கணும்னா நீ கண்டிப்பா விளையாடணும், நான் உனக்கு கொடுக்குற பரிசு, நான் உன்னை விட்டு போயிடுவேன் சரியா அப்படின்னுட்டு கதிர் அங்கிருந்து போனதும் தனா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம மாயா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வழி அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்ப thanks D, தனாவுக்கு கதிருக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னு தான் நான் உங்களை வர சொன்னேன் அப்படின்னு வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதை வந்து சீனு கேட்டுடுறாங்க. ஏய் வேணும்னு திட்டம் போட்டு தாண்டி வர வலிச்சேன், நீ ஒன்றும் தனா வாழ்க்கை நல்லா இருக்க வர சொல்ல, என்னை கடுப்பேற்றுறதுக்கு தான் நீ வர சொன்ன அப்படின்னதும் ஓஹோ அப்படியா சரி அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. நீ ரொம்ப ஓவரா தான் பண்ற, உன் கையால சாப்பிட்றது எனக்கு பிடிக்கல அப்படின்னுட்டு போகும்போது தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க சீனு. இதை பார்த்து மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கதிர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து ஆட்டோ ஏற்றி விடுறதுக்காக ஊர் எல்லையில் வந்து ஆட்டோ ஏற்றி அனுப்பி வைக்கிறாங்க. இதை தூரமாக நின்று கார்த்திக் பார்த்துட்டு இருக்காங்க. ஓஹோ மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸா? அந்த ஃப்ரெண்ட்ஸ் வேற யாரும் இல்லை, நம்ம தனா ஃப்ரெண்ட்ஸ் தான். எங்கள் வெட்டிங்கை வந்து கேக் கட் பண்ணி கொண்டாடி செலிப்ரேட் பண்ணிட்டு போகிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, தனா எனக்கு கேக் ஊட்டி விட்டா, நானும் அவளுக்கு கேக் ஊட்டி விட்டேன். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தனா மாறிக்கிட்டே வாரா. கண்டிப்பாக போக போக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்ன புரிஞ்சு மனுஷாரா அவன் புருஷனா ஏற்றுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ கார்த்திக் வந்து சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாரு, அவ்வளோ சீக்கிரமா தானா மாறக்கூடிய பொண்ணு இல்லை, கண்டிப்பா அவ உன்னை வெறுத்தே ஆகுவா அப்படின்னு நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் சவால் விடுறாங்க. இதோட இந்த எபிசோட்.